ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் பண்ணலாம். எப்படி டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக செய்யலான்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் நல்லா இளங்கீரையாக வந்து எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி ஓரளவுக்கு சின்னதாக காம்பு இருந்தால் பரவாயில்ல, இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா பரவாயில்ல, காம்பு உடம்புக்கு நல்லது. இது வந்து நல்லா வந்து சுத்தமாக அலசிட்டு வந்துடலாம். ஒரு 2-3 தண்ணியில் சுத்தமாக அலசிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்ப்போம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன், ரெண்டுமே வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும். இது வறுத்து பொடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு பார்ப்போம். இது ரெண்டும் பருப்பு எடுத்தாச்சு. அடுத்து ஒரு 5-6 பல் பூண்டு, 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை. இது பச்சை வேர்க்கடலைங்க, நீங்கள் வறுத்தது இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5-6 கருவேப்பிலை, இவ்வளோதான் இதுக்கு தேவையான ஐட்டம். அடுத்து தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், ஒரே ஒரு வெங்காயம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அடுத்து கீரை அலசும்போது நல்லா வந்து இப்படி நல்லா இப்படி பண்ணி அலசணுங்க. அப்போ தான் வந்து அதில் வந்து மண்ணு கிண்ணு இருந்தால் கூட போயிடும் ஃபுல்லாக. நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு அலசணுங்க. அதில் வந்து நம்ம வீட்டில் வளர்ந்த கீரை தானே, சுத்தமாக இருக்கும்னு நினைக்க முடியாது. மரத்தில் வந்து டஸ்ட்டுங்க நிறைய வந்து இலையில படிஞ்சிருக்கும். இப்படி நல்லா வந்து சுத்தமாக ஒரு 3-4 வாட்டி தண்ணி, நான் ஏற்கனவே 2 தண்ணியில் அலசிட்டேன். இது 3வது தண்ணியில் நான் அலசி பிழிஞ்சு எடுக்கிறேன். நல்லா அலசின பிறகு தண்ணி ஓரளவுக்கு நல்லா இப்படி சுத்தமாக இருக்கணுங்க. தண்ணி ரொம்ப கருப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் கூட ஒரு கூட 2 முறை அலசிக்கலாம். சின்ன சின்ன குட்டி குட்டியாக கண்ணுக்கு தெரியாத பூச்சிங்கெல்லாம் இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ இதில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்து போட்டுப்போம். ஃபஸ்ட்டு இது நல்லா வறுப்படட்டும். அடுத்து இதையும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, பூண்டு, வேர்க்கடலை இதையும் 3 போட்டு எல்லாத்தையும் சேர்த்து ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வறுப்படட்டும். நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. பருப்பு பாருங்கள் ப்ரௌனிஷ்னாக ஆகிடுச்சு. வேர்க்கடலையும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதுலேயே வந்து இந்த தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவு இருக்கும். இதையும் வந்து அதோடு சேர்த்து ட்ரையாக வந்து ரொம்ப பொன்னிறமாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த வந்து ஈரத்தன்மை போனால் போதும். லேசாக வந்து இப்படி வறுத்துக்கலாம்.
ஒரு ஒரு நிமிஷம் வறுத்தா போதும், அவ்வளோதான். இந்த அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாய் ஹீட்லேயே வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படியே பொற பொறன்னு ஆகிடும். இப்போ இதை வழித்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வெங்காயம் அரிஞ்சிருவோம். அவ்வளோதான், வெங்காயம் அரிஞ்சாச்சு. நான் ஓரளவுக்கு நல்லா பெருசு பெருசாக தான் அரிஞ்சிருக்கேன். இப்போ இந்த கடாயிலேருந்து இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் விட்ட உடனே பார்த்தீங்களா அப்படியே உதிரி ஆகிடுச்சு. கடாயில் ஒட்டலை பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் மாதிரி ஒன்று வருங்க. இந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு, இந்த வேர்க்கடலை வறுத்த ஸ்மெல்லு, இந்த காஞ்ச மிளகா, பூண்டு இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் வந்து பொடி பண்ணி போடும்போது இந்த கீரையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எடுத்தாச்சு பாருங்கள். அதை பாருங்கள், இப்படி உதிரியாக இருக்கணும். இதுதான் பக்குவம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 25, ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஊற்றிப்போம், போதும். வெங்காயம் வதங்குற அளவுக்கு இருந்தால் போதும் ஆயில். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து வறுப்படட்டும். கருவேப்பிலை இருந்தால் 2 போட்டுப்போம். உளுத்தம்பருப்பு லைட்டாக வறுப்பட்டுருச்சு. இப்போ இதிலே வந்து வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆனால் வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். கீரை சாப்பிடும்போது வெங்காயம் அங்கங்கே வாயில் கடி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ப்ரௌனாக ஆக்காதீங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் வந்து தூள் உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ கீரை எடுத்து கொட்டிக்க வேண்டியதுதான். இதில் வந்து மிளகாய் எதுவும் போட தேவையில்லை. நம்ம இதுலேயே வந்து 3 மிளகா கிட்ட போட்டிருக்கோம், அதுவே போதும். இந்த கீரை எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து நான் நல்லா ஒட்டை பிழிஞ்சி போட்டிருக்கனால தண்ணி இல்லை. நீங்கள் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றினா போதும். அவ்வளோதான், போதும். நல்லா வதக்கி விட்ருவோம். அவ்வளோதாங்க. தீயை வந்து குறைச்சி வச்சுருங்க. அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரம் வந்து அதிகமாக வந்து வதக்குனிங்கன்னா வந்து கசப்பு எடுத்துரும். அதனால் வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு மேலே கீரை வந்து அதிகமாக வந்துச்சுன்னா வந்து கசப்பு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து வேக்காடு கம்மியாக கொடுக்கணும். ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து ஃபுல்லாக வந்து துருவிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக துருவாதீங்க, குறை குறைப்பாக இருக்கணும். அவ்வளோதாங்க, துருவியாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து 1 2 வந்து பருப்பு இருக்கணும். பருப்பு, வேர்க்கடலை, காஞ்ச மிளகாலாம் வந்து உதிரியாக தெரியணும். இப்போ இதை தட்டில் போட்டுக்கலாம்.
அடுத்து முருங்கைக்கீரையில் நிறம் மாறாமல் இருக்கணும்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேருங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமான விஷயமே இந்த டேஸ்ட்டுக்கு வந்து இந்த பொடி தாங்க மெயினு. இது வந்து நம்ம அரிசி பொரி கூட வறுத்து போடலாம். நான் ஏற்கனவே அரிசி பொரி போட்டு செய்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து தேங்காய் வேர்க்கடலை வச்சு செய்கிறது. இந்த மாதிரி ஒரு ஸ்டைல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் நம்ம ஊற்றணும் இல்லைங்களா, ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணி, அதுதாங்க டைமிங்கு. கீரை வெந்துருச்சு, நம்ம அதை எடுத்து போட்டுடலாம். கீரையை வந்து திறந்து வச்சு தாங்க வேக வைக்கணும், மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. நல்லா கிண்டி விட்டுடலாம். அவ்வளோதான். ரொம்ப ட்ரையாக கிண்டாதீங்க, அந்த கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து அந்த பிளேட்டில் வந்து போட்டுடலாம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இதே ஸ்டைலில் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.